என்னத்த
கறக்கணுமாண்ணா?
எள்ளு போல கறக்கி விடு பாப்பா. நேத்தையும் சொன்ன நான் உன்னிட்ட எள்ளு போல ஆயில போட்டுருவேன்னு. போறேன் போறேன் போறேன்.
போய் ரெண்டரை நேற்று போட்டுன்னு போனது.
நான் போறோம்னா ஒரே வீட்டுக்கு போனான். ஏய், அது என்ன செய்ய?
உன்னை அடிச்சாதேனா? ஏன் சட்டை பட்டன்ஸ் தானே வச்சு?
ஏன் நீ ஒரே அடிச்சாத இல்லை. நாங்க எல்லாம் நவத்துல ஊசி குத்து வாங்கியாக நாங்க படிச்சோம். நவ கண்ணுக்கு இடையில குத்துவோம் அந்த டெய்லர். இது என்னத்துக்கு உள்ளது?
இதுக்கு பட்டன்ஸ் வச்சு போய் சட்டைக்கு.
இந்த கலர் எப்படி இருக்கு? நீ அடிக்க ஊசியா கலர்.
வேற எங்க கலர் என்ன நூல் பாரு, ஒரு நூல்
இது என்ன கலர்? இது நல்லா தானே இருக்கு. இதான் அது.
மேட்ச் ஆகுமா?
அப்ப வேற அதோட இது கொள்ளலாம். அது சோப்பு இல்லையா?
ஆனா எனக்கு பிளவுஸுக்கு பார்டர் ஒட்ட சொல்லி தெரியா?
எம்ப்ராய்டிங் வரை சொல்லி தரேன்.
வா
ஆனா நீ ஒழுங்கா நான் செல்லு ஒளி கேட்கணும்.
வா வா, சரி வா
மனசிலாச்சா? ஃபர்ஸ்ட் அளவு அடிக்கிறதெல்லாம் எழுதிப்படி. ஏன்னா இங்கே மிஷினை எள்ளு போல இதாக்கி கிளியர் ஆக்கி விடும்.
வா, சரி கறக்கணுமா?
ஆமா, கறக்கி விடு பார்ப்பேன் எள்ளு போல. ஆ ஆ ஆ.
இல்லண்ணா, பள்ளியோட திறக்கல, யாரும் அளவு தரலையா?
ஓ, அதெல்லாம் ரெடிமேடு உலகாக அதிகம் போகுது பார்த்துக்க. ஆனா வர நமக்கு ஏதாவது வர நம்ம கல்யாணம் ஆடுறோம் அப்படியே.
எப்படி?
ஓ, என்ன காலை
ஆ சரி, ஒன்றும் இல்லை, குடும்பத்தில் ஒரு கல்யாணம், ஒரு பிளவுஸ் ஒன்று தைச்சணும்.
உங்க மைனியா இருக்கு?
மைனியா இருக்கு.
என்னங்க கார்டு உண்டு.
அப்படியா? சரி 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 சரி.
ஆமா, அவரு நம்ம பழக்கம் தான், அண்ணன் தான்.
போய் இந்த குட்டி எடுத்து தைச்சணும், இந்த பலாசா கொலாசா என்ன தேவைன்னு பாரு.
இதுல வந்து
பிள்ளை நான் அங்கிள் இல்லை ப்ரோ.
ஓகே டெய்லர் ப்ரோ, இதுல வந்து பலாசோ வந்து ரெண்டெண்ணம் இருக்கு.
ஆ ஆ
அதை வந்து நீங்க பையன்மாரோட அது என்ன பேக் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைல்ல வச்சு பண்ணணும்.
ஆமா ஆமா. என்ன அந்த ஸ்டைல் தெரியும் இல்லையா? ஓ ஓ, இப்போ உள்ள புதிய மாடல் அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஓ சரி சரி.
அதுக்கப்புறம் ஒரு பென்சில் ஃபிட் மாடல் இருக்கு, அதை வந்து பேக்கி ஆக்கணும்.
ஓ சரி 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 சரி.
பென்சில் ஃபிட்ட போய் இந்த பயிர் யூனிஃபார்ம் அடிச்சணும் அது போல.
தாத்தா, எனக்கு இந்த நிக்கர்ல ஜிப் இல்ல, ஒண்ணு ஜிப் வைக்கணும்.
ஆ
தாத்தா வாத்தான்னு ஒன்று விളിச்சாத உடனே ஜிப்பு வச்சோம்னா நான் அதை சொல்லு.
ஆ சரி தாத்தா.
ஏன்னா
ஆ
அவர் வயசு கம்மியில, சின்ன வயசு.
சும்மா
பார்க்க தாத்தா போல இருக்கா?
அப்படிதான் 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 துள்ளும்.
ஸ்கூல் வேண்டாண்ணா.
இல்ல, நான் நிக்கிறது.
ஆ இந்த அளவு ஒன்று எடுத்தேன்னா நான் போயிருவேன்.
அந்த அளவு நில்லு நில்லு நில்லு. நீ அவங்களுக்கு அளவு ஒன்று எடு பார்ப்போம்.
ஆ நேராச்சி.
அவியலுக்கா இந்த முன்னா இருக்கா?
இல்ல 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 இல்ல, அவளுக்கு ரெடிமேடு தான், எனக்கு எடுத்தா போதும்.
இல்ல எடுங்க, நான்
நான் ஃபர்ஸ்ட் அவளுக்கு அடிக்கி அக்களுக்கு எடுத்துட்டு செஸ்ட்டு
ஆ எடுத்துரு எடுத்துரு.
அது ஒரு 42 இருக்கும்.
கை இறக்கம்
அது ஒரு 11 இன்ச்சுண்ணா.
குறுக்கு.
குறுக்கண்டான அது கரெக்டா 27 இன்ச்சு இருக்கும். எழுதியாச்சு போய்.
அப்ப கைக்கு சுத்தளவு ஒண்ணு செல்லு பார்ப்போம்.
உமா மகேஸ்வரி அக்காளுக்கு அதே அளவு கரெக்டா 11 இன்ச்சு இருக்கும் பாரு. இருக்கா அக்கா?
ம் ஓ ஜன்னல்.
பேக்கில் எப்படி ஜன்னல் வச்சாலுமா டிசைன்?
ஆமா தம்பி, ஒரு கொஞ்சம் நீட்டா காத்து போற மாதிரி பெருசா வைனா.
வச்சேங்க.
அது இப்போத்த மாடல்
என்ன எல்லாரும் அரைக்காவ உன் அம்மையா இப்படி தெரியும்?
அப்போ ஓப்பன் அப்படி இந்த கிணறு மாடல்ல ஒண்ணு இருக்குல்ல இப்போ, ரவுண்ட் ரவுண்ட் அப்படி போடு.
ரவுண்டு. ஆ சரி அக்கா, சரி அக்கா.
அதுல ஒரு கிளாஸ் வச்சு விடு.
ஓ சரி சரி,
சரியா? போ, நீ
உன கூட நான் வர மாட்டேன்.
உள்ள மாடல் புதிய மாடல் ஒன்று.
வரண்டா முட்டி.
போய்
ஆ சரி சரி, ஓகே தானே.
அடுத்த அளவு ஓகேண்ணா.
இப்ப நான் அடிக்க பாரு ஒரு அளவு.
என்ன என்ன
தாத்தா, அம்மையை ஒண்ணும் செய்யாதுங்க.
இடுப்பு 43.
போய் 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 என்ன காலி கடல போய் பிளவுஸ் இருந்து போய் காலி கடல நோண்டிடு.
பாவாடை தச்சான்.
பாவாடை கடந்து போவாங்க பயிரு. 3 நாள் தான் நேரம், தைச்சு பறக்கி தரணும். கல்யாணத்து
இது வீடு காண போகு போடுகா இல்ல காலத்தை கெட்டி சுத்தத்துக்கா?
என்ன வீடு காண போறாங்கன்னா ஸ்பீக்கர் வச்சு தர போறியா நீ? போய் 3 நாளைக்கு முன்னாடி சாணத்தை தாரும் உள்ளியா எங்கட கூட வா.
இல்ல போய் அதுக்கு தக்கன கொஞ்சம் அர்ஜென்ட், அதனால.
அர்ஜென்ட் ஒண்ணு இல்லை, ஏன்னா நீ தைச்சு தந்தா போதும் சமயத்துக்கு. போய் நம்மள்ட்ட பேச முடியல, தலை சுத்தி அழி வையா கூட வா போ.
அங்கிள் அங்கிள் ஜன்னல் கொஞ்சம் வச்சா போதும்.
ஓ சரி சரி.
நீ ஜன்னல் இல்ல கிணறு, கிணறு வச்சு கிளாஸ் வச்சணும்.
அது வைக்கலாம், அட்வான்ஸ் ஏதாவது தரணும்.
ஆ அட்வான்ஸ் அவர் ஜிபேல போட்டு விடியே.
ஓ
வா வா,
சரியா?
சரி சரி சரி.
போ.
ஏழு அளவு.
அதுக்கு பேரும் மறந்து.
பாருங்க, ட்ரெஸ் இருக்கு அங்கிள் கிட்டுமா.
இது மென்ஸ் வேர்ல போய் எடுத்திருக்குதியா துணி?
இப்ப எந்த குட்டி பயிர் குட்டியோட துணி போடுறது? எல்லாம் பையனோட துணி தானே போடுவான்னு.
நாங்க பேர்ல தான் விமன்ஸ், மத்த மாதிரி நாங்க மென்.
அப்போ வாணி
இங்க பாரு, துணியெல்லாம் வச்சிருக்கியா, லைனிங் துணியை காணல.
இல்லையா?
இனி அதுல கேட்ட கிடைக்கல, அதையும் எடுத்து வச்சு தைச்சல. நான் என்ன செய்யும்?
எனக்கு கேப்பா போய் கணங்களான அட்வான்ஸ் இதெல்லாம் நீ என்ன தருவாளா?
என்ன நிலை நிக்கா பத்தி அவளுக்கு 3 நாளாய் முன்ன. அது பைசா ஒன்றும் குழப்பம் இல்லைனா
எப்படி குடுப்பீரண்ணா? பயங்கர ஆர்டர். 27ஆம் தேதிக்கு அவளுக்கு கல்யாணம் எப்படி குடுப்பியா நீரு?
இந்த ஸ்கூல் பிள்ளைகள் உள்ளது கிட்ட என்ன செய்யணும் தெரியாது.
ஆமா, அந்தி வந்து நிப்பா மற்ற சேகர்.
இனி கண்ணு முழிச்சிருந்து தலை என்னத்தையா செய்து வச்சல. நீ பிள்ளை இனி ஒரு இடம் போயிடாத, என்ன லீவு கொண்டோம் நேரா சொன்ன லீவ் எடுத்துறாத.
எனக்கு ஒரு 50 ரூபா கூட்டி தான் நான் இங்க வருவேன்.
இல்லை நீ வார முன்ன சம்பளத்திலே குறியா இருக்கா? ஒரு துணி எடுக்க ஓகே, துணி தைச்ச முடியா இல்ல.
சரி சரி தையும். நான் இவருக்கு முடிஞ்சு,
நைஸா ஊசி கொருக்கு முன்ன அதுக்குள்ள 150 ரூபாய் இடணும்.
நான் அந்த மகேஷ் அண்ணன் உள்ளது முடிஞ்சு
ஆளு இதக்கன இல்லை அல்ல வெய் இதெல்லாம் அளந்து பார்த்தானே பட்டன் வச்சா அப்புறம் இப்படி இப்படி இருக்க கூடாது.
விழிச்சு எல்லாம் கரெக்டா இருக்கு. அது ஒமகா புத்தி.
3 days later.
நேற்று வெள்ளை ஜாதியம் 10:30 மணி ஆயிரு இருந்து முடிச்சுக்க. அவ்வளோ பிளவுஸ் எல்லாம் சௌந்தரால துணி எல்லாம் கொடுத்துட்டேன். நீ 9:30 மணி தள்ளிட்டு போயிட்டா இல்லையா?
பைசா வந்தாளா ஃபுல்லும்?
பைசா எல்லாம் தந்தாச்சு.
நான் சின்ன கல்யாணம் இருக்கு. நீ 29ஆம் தேதி நீ சரவணனுக்கு பையனுக்கு.
அந்த ஸ்கூல் பயிலு தானே, அதுதான் என்ன வெட்டிட்டு இருக்கேன்.
ஓ ஸ்கூல்
இஞ்ச வால, இஞ்ச வா. ஓய், இந்த பையனை நிக்கர் அடிச்சது யாரு?
என்ன அந்த
இனி பரம எனக்கு ஜிப்பு.
அவன் இல்ல கடையில மோளுவான் சொன்னியா?
இருந்தா போய் மாடுவேன்.
அவன் கடையில மோழுவானா? நான் அவனுக்கு பேமஸ் வாங்கி வச்சு கொடுப்பேன். உன்னை அவன் பரம ஜிப்பு வச்சு
இது முன்ன ஜிப்பு வச்சா மோள வேணாம், கடையில மோள வேணாம், புறத்த வச்சது.
உடஞ்ச வா. இந்த குட்டியங்க. ஓய், அந்த குட்டியை துணி தந்தன என்ன தந்தேன்? எள்ளு போல குறுக்கி தாங்க நீங்க. ஏன்னா மோளை மொத்தம் நடக்க முடியாம வந்திருக்கு. போய் பென்சில் பிட்டு பேண்டில பாவாடை எப்படி தைச்ச முடியும்?
அவ்வளவு அதாவது நல்லா தானே அக்கா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமா
இப்படி கல்யாணம் வீட்டு போனா யாருல பாப்பா?
அக்கா இப்ப இதாக்கா ட்ரெண்டிங்.
நான் பாப்பேன்,
ரெண்டு அவனை பெட்டாடி தச்சு விடல ஒட்டி
ஆமாமா, அந்த சுல்தானி பாட்டு, சுல்தானி
சுல்தானியா?
தொட்டு தொட்டு பேசும் சுல்தான் அந்த பாட்டுல இப்படிதான்.
பேசும் சுல்தான்.
அதுக்கெல்லாம் அழகா இருக்கு. சரி இதோட விடுங்க, இவன் ரெண்டு பேரும் செய்த தப்புன்னு வைப்போம்.
சரி,
உங்களுக்கு உள்ள பிளவுஸ் நேரத்தை மத்தியானத்து அப்புறம் இருந்து ராத்திரி 9:30க்கு இவனை விரட்டி விட்ட அப்புறம் பார்த்து செய்திருக்கீங்க. 10:30 11 மணி ஆச்சு.
பார்த்து பார்த்து தச்சியா நீ?
ஆமா
கூட நீ மாறு. டேய், எங்க வச்ச வேண்டியதை நீ எங்க போய் வச்சிருக்கிறீ?
நீ தானே சொன்ன தலை சுத்துதுன்னு.
என்ன தன்னை?
இப்ப தலை சுத்தி ரொம்ப கரெக்டா இருக்கா இல்லையா?
கைய கொடு. ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.